வணக்கம்.
அண்ணா, உங்கள் பேர், நம்ம கடை எந்த இடத்துல இருக்குன்னு அப்படி சொல்லிருங்கண்ணா.
அண்ணா, என் பேர் ஜெயராஜ். நம்ம பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரிங்கிற ஊரில் இருக்கு. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா Jaitamila panel sheet.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இப்போ நம்ம கிட்ட என்னென்ன அகலத்தில் நீளம் எவ்வளோ இருக்குன்னு அப்படி சொல்லுங்கண்ணா.
ஆனால் நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 அடி, 5 அடி, 6 அடி, 10 அடி, 15 அடி, 30 அடி, 40 அடி தான் பேனல் ஷீட் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 அடி சீட்டு, 4 அடி சீட்டு சொல்லுவோம். ஆனால் 2 இன்ச்சு கம்மியாக இருக்கும். இந்த 4 அடி சீட்டுங்கிறது 1 கிலோவும் இருக்கு. ஒரு 100 கிலோ ஒரே ரோலாக வாங்கிக்கலாம். கிலோ 200 ரூபா தான். ஏற்கனவே சேல் பண்ண மாதிரி தான். கிலோ 200 ரூபா ரேட்டு தான், எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த பிட்டு பிட்டா கிடையாது. நீங்கள் ஒரு 50 கிலோ ஒரே ரோலாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு 20 கிலோ தான் தேவைப்படுது அப்படின்னா 20 கிலோ ஒரே பீஸாக வாங்கிக்க முடியும். 30 கிலோனாலும் 30 கிலோ ஒரே பீஸாக வாங்கிக்கலாம். 70 கிலோனாலும் 70 கிலோ ஒரே சீட்டாக வாங்கிக்கலாம். ஜாயிண்டே கிடையாது. அந்த மாதிரி 100 கிலோ வரலும் ஒரே ரோலாக வாங்கிக்கலாம். இந்த பேனல் ஷீட்டுங்கிறது ஒயிட் ஷீட்டு. இது 10 வருஷம் கன்ஃபார்மாக வரும். ஏற்கனவே நம்ம சொன்னோம், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு ஷீட்டு, பிளாக்கு. இந்த பிளாக் ஷீட்டுங்கிறது ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.25 அடி தான் ஹைட்டு. அதிகபட்ச ஹைட்டு 3.25 அடி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நீளம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 அடி, 200 அடி, இது ஒரே நீளம் வந்துடும். ரெண்டு சைடுமே, உள்ளேயும் சரி வெளியும் சரி உங்களுக்கு வந்து பிளாக் தான். பிளாக் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா மேலே இருக்கிற வெளிச்சம் சுத்தமாக உள்ள வரவே வராது. ஒயிட்டு போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் வரும். ஆனால் பிளாக் போட்டிங்கன்னா சுத்தமாக வெளிச்சமே வராது. அதே மாதிரி இந்த பிளாக்குங்கிற சீட் வந்து 15 வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இந்த பிளாக் சீட்டோடைய ரேட்டு கிலோ பார்த்தீங்கன்னா 180 ரூபா தான். 15 வருஷம் இதுக்கு உத்தரவாதம் இருக்கு. கன்ஃபார்மாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த இது வந்து இப்போ சீட்டு வந்து 15 வருஷத்தில் போனால் நம்ம மாற்றிக்கலாங்களா?
கண்டிப்பாக 15 வருஷத்துக்குள்ள பிளாக் சீட்டு நீங்கள் வாங்கி எங்ககிட்ட வாங்கி 15 வருஷத்துக்குள்ள சீட்டு கிழிஞ்சிட்டாவோ இல்லை அதே படுதா மாதிரி இத்து போயிட்டாவோ நீங்கள் கண்டிப்பாக அந்த சீட்டை எங்ககிட்ட காட்டிட்டு நீங்கள் புதுசாகவே ஃப்ரெஷ்ஷான மெட்டீரியல் வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து கஸ்டமர் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் என்னென்ன ஊருக்குலாம் அனுப்புவீங்க?
நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுக்குறோம். Mettur super service courier office எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் வந்துடும். 20 கிலோ வாங்குனீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி தான். 20 கிலோக்கு உள்ளே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். 20 கிலோக்கு மேலே நீங்கள் 500 கிலோ வரலுமே வாங்கினீங்கனாலும் கிலோ வந்து ஃப்ரீ டெலிவரி தான். தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொரியர் ஃப்ரீ டெலிவரி.
சரிங்கண்ணா. இப்போ பிளாக் சீட்டு வந்து இப்போ 15 வருஷம் வரும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க?
பிளாக் சீட்டு பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு போட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு வெளிச்சமே வராது. நீ அதே மாதிரி சைடு தடுக்கிறவங்க எனக்கு வெளிச்சம் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுலாம் பிளாக் சீட் வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். ஒயிட் சீட் போட்டோம்னா எப்படியும் கொஞ்சம் உள்ள உங்களுக்கு வெளிச்சம் வரும். அதே பிளாக் சீட்டு போடும்போது கண்டிப்பாக ஃபுல்லாக சுத்தமாக வெளிச்சமே வராது. உங்களுக்கு செட்டு நான் போட்டேன் உள்ள வந்து வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக அந்த பிளாக் சீட் வாங்கி யூஸ் பண்ணலாம். லைஃபும் 15 வருஷம் வரும். உங்களுக்கு உள்ள வந்து சுத்தமாக வெளிச்சமே வராது, நல்லா நீட்டாக இருக்கும்.
இப்போ இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்களா, நிறைய வீடியோவில் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கிராப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யூடியூப்ல.
ஓகே.
இப்போ நீங்கள் ஆரம்பத்துல இருந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இது வந்து உங்களுடைய இதனுடைய தரம் என்னங்க, இதனுடைய பேர் என்ன பேனல் சீட்னா?
அதாவது நாங்க ஒரு 4 வருஷமாவே பண்ணிட்டு இருக்கோம். மேச்சேரியில் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் கடை வச்சோம். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தர புதுசாக கடை வச்சுட்டு இருக்காங்க. ஆனா பேனல் சீட்டு இது ஒரு ஒரிஜினல் பேரே பேனல் சீட்டு தான். கிராப் மெட்டீரியல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஃப்ரெஷ்ஷான மெட்டீரியல். இது உங்களுக்கு பேக்கிங்கே ஒரு 100 கிலோ 150 கிலோ ஒரே சீட்டாக வரும் பேனல் சீட்டு, புரியுங்களா? இதுல வந்து கிராப்பு, வேஸ்ட் சீட்டு, இல்லை செகண்ட் ஹேண்டாக வாங்கி பண்றது அந்த மாதிரிலாம் கிடையாது. சீட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாவே, என் கடையில் இருக்கிற பேனல் சீட்டை வந்து பார்த்தாவே தெரியும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது ஃப்ரெஷ் மெட்டீரியல் தான் இது.
கடையினுடைய டைம் என்ன, கால் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்.
அது கொஞ்சம் விளக்கமா சொல்லிருங்க.
அதாவது கால் பண்ற டைம் பார்த்தீங்கன்னா 9 மணி. இது ஆஃபீஸ் நம்பர், எல்லாரும் மாதிரி கடை கிடையாது, ஆஃபீஸ் ரூம்பு. Jaitamila அலுவலகம்னு சொல்லி ஆஃபீஸ் ரூம் இருக்கும். நீங்க கால் பண்றவங்க 9 மணிக்கு கால் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது 9 மணிக்கு முன்னாடியே கால் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நம்ம திரும்பி கூப்பிட்டுருவோம். கால் பண்ணி அட்டன் பண்ணோம்னா 9 to 5க்குள்ள கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அட்டன் பண்ணுவோம். 9 to 5 வரல நம்ம ஆஃபீஸ் டைமு, அது வரல தான் நம்ம ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி நீங்க காலையில் நேரமா, அதாவது சீட்டு வாங்க, நாங்கள் டேரெக்டாக வரணும் அப்படிங்கிறீங்க, காலையில் 9 மணிக்கு வாங்க. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு வந்துருங்க. 4 மணிக்கு மேலே நம்ம கொரியரை பற்றி நிறைய கொரியரை பற்றி தான் போட்டுட்டு இருப்போம். அதில் வந்து உங்களுக்கு சரியாக பேசுறதுக்கு டைம் கிடைக்காது. நேரில் வரவங்க கண்டிப்பாக 9 to 4 மணிக்குள்ளே வாங்க. அதே கால் பண்ணுறவங்க 9 to 5க்குள்ளே கால் பண்ணுங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்க கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.